Hi students, this is Govindraj from Tirupur. Welcome to our video. Today I am going to explain one of the most useful and very important question paper, Quarterly Examination 2024, Tirupur District. நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்டோட question paper, English question paper ஆன்சர்ஸோட பார்க்க போகிறோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருந்துன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேர் வந்து 1 mark 14 out of 14 எடுத்திருக்கீங்க? இது எல்லாமே டென்டேட்டிவ் தான். That means வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாச விடைகள் தான். அது மட்டும் இல்லை, எத்தனை பேர் கொஸ்டின் பேப்பர் எக்ஸாம் எப்படி இருந்து, ஈஸியாக இருந்ததா, டைம்குள்ளே முடிக்க முடிஞ்சதா, எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் 1 மார்க் நம்ம சேனலில் போட்டிருந்தா நிறைய 1 மார்க் அப்படியே கேட்டிருந்தா 1 மார்க் ஃபுல்லாகவே ledge, narrow shelf, indigenously, domestically or innately சொல்லுவோம். இன்னேட்லி, இன்டியூட்டிவ்லி வந்து இன்ஸ்டிங்டிவ்லி. நெக்ஸ்ட் ரிவைவ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ், பிகின், கலெக்ட் சொல்லுவோம். அப்போ டெஸ்ட்ராய் ஆன்டனிம்ஸ். ஸ்லாம்டு வந்து பார்த்தீங்கன்னா locked or close synonyms, antonyms வந்து ஓப்பன்டு. ஆன்டிசிபேட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்ட். அந்த அப்போ அதோட ஆன்டனிம்ஸ் அன்எக்ஸ்பெக்ட். ஹீரோட ப்ளூரல் ஹீரோஸ். இதெல்லாம் நம்ம சேனலில் போட்டிருந்தா கேட்டால் child, childhood, CD, compact disc, the passenger instructed to wear the take off. Next வந்து பார்த்தீங்கன்னா to wear the seat belt during the take off, traffic jam. அதே மாதிரி இந்த young seagull feet sank dash the into the sea. ஆக்சுவலாக இது 2 மார்க் கொஸ்டின்லேயே கேட்டிருப்பாங்க. அந்த 2 மார்க்கில் படிச்சா ஈஸியாக எழுதிருக்கலாம். Next Saravana always present tense தான் goes, call me in case. ஓவராலாக 14 அவுட் ஆஃப் 14 வந்து நிறைய பேர் வாங்க நிறைய சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் 14 அவுட் ஆஃப் 14 வாங்கி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி. நெக்ஸ்ட் 2 மார்க், நம்ம ஒரு 2 மார்க் வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஒரு 22 2 மார்க் அதிலிருந்து தான் வந்திருக்கு பாருங்க. What happen to the young seagull when it landed on the green Seena? Belly touched the water, he was floating, sank into, sank into அப்படின்னு படிச்சிருந்தேன் 1 மார்க் ஆன்சர் பண்ணிக்கலாம். இந்த 16, 17, 18 இந்த 3 2 மார்க் நம்ம அப்லோட் பண்ணலாம் கேட்டதுங்க. Why did Herman Arthur slam the door? Because the fear of the ghost. What does the term circumnavigation to travel around the world in a ship. What did Aditya offer Sanyal? The sum of 150 rupees. இது 3 கொஸ்டினுமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 2 மார்க் மட்டும் அதுல தான் கேட்டுருக்கேன். அதுக்கப்புறம் போயம் கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருந்து. Crawl, low guttural sound. Why do they find everything? Because they are unsatisfied always. Next பார்த்தீங்கன்னா நாட்டியக்கிராம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டன் கிரிக்கெட்டில். Next how is the way of லைஃப்னா way of life அந்த hill or down, that means rough or smooth compare பண்ணுறது. Journey of life should be joyful, ரொம்ப simple. Persistent. Next what is strong அபவுட்னா ஸ்ட்ராங்ஸ்னா faith and believe, persistent key to everything, ரொம்ப சிம்பிளாக தான். கிராமர் பாருங்கள், நம்ம ஆக்சுவலாக 23 வந்து ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் வந்திருக்கணும். நமக்கு வந்து நமக்கு டைரக்ட் கேட்டால் அது சிம்பிளாக. He said Raja is a good boy. அப்போ he said that ராஜான்ற third person, third person வந்தால் தேர்ட் பர்சன் அப்படியே தான் எழுதணும். ஃபர்ஸ்ட் பர்சன் வந்தாலும் செகண்ட் பர்சன் தேர்ட் பர்சன் மாற்றுவோம். இப்போ தேர்ட் பர்சனே கொடுக்கும்போது தேர்ட் பர்சன் அப்படியே போட்டுக்கிட்டா போது ஸ்டேட்மெண்ட் தான். அப்போ he said that Raja was a good boy, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. ராமா கில்டு ராவணா, அப்போ இது past tense. Ravana was killed by Rama, ரொம்ப சிம்பிள். இது ரொம்ப காலங்காலமாக அந்த கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க, அதே தான் கேட்டிருக்காங்க. Rama killed Ravana was killed by Rama, ரொம்ப சிம்பிள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா there is something down there I said. இதே மாதிரி பஞ்சுவேஷன் இருந்தால் ஃபுல் மார்க் அடிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டர்ஸில் Sita saw a snake at once ran away, and போடலாம், அண்ட் அட் ஒன்ஸ் போடலாம், அண்ட் சோ போடலாம், எது போட்டாலும் கரெக்டு தான். அல்லது as soon as Sita saw a snake at once she ran பார்த்தீங்கன்னா she ran away. As soon as Sita saw a snake she ran away நீங்கள் அண்டு மட்டும் போட்டிருந்தா போதும். அடுத்து ரீ ரொம்ப simple, as I am healthy as you are. Next Ruban speak to language compare பண்ண. அடுத்து ரோடு மேப், நம்ம பேராகிராஃப் சொல்லிகிட்டே இருந்தோம். Need not study 4 paragraph சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது 3 பேராகிராஃப் ஆர்டராக கேட்டிருக்காங்க பாருங்க. Seagull, ghost, empowered woman, நெக்ஸ்ட் அட்டிக்கு. அதே நான் detail paragraph, sorry, இப்போ poem paragraph ant and cricket ரொம்ப ரொம்ப முக்கியமான லைஃப் கேட்டேன். நான் சொல்லிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டு ரெண்டு படிங்க, ஒன்று எழுதி சொல்கிறேன். ஸோ லைஃப் கிரம்பிள் ஃபேமிலி படிச்சுன்னா ஒன்று எழுதிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கிரம்பிள் ஃபேமிலியிலேருந்து பார்த்தீங்கன்னா பேச இதில் பார்த்தீங்கன்னா ஃபிகர் ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது நிறைய டைம் நம்ம சேனல் அப்லோட் பண்ண கொஸ்டின் தான் கேட்டிருக்கேன். Cold, scold, meet, street, A A B compare பண்ணுறோம். அடுத்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச், ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் லைன் இருக்கிற ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா பர்சானிஃபிகேஷன். ஃபஸ்ட் லைன்னா கான்ட்ராஸ்ட் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலிட்ரேஷனும் to the to summer, scold and alike. அதுக்கப்புறம் பேராப்ரேஸ் I am every one. Rearrange வந்து உங்களுக்கு இது டவுட்டாக தான் ரெஃபர் பண்ணிக்க. நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் போட்டிருக்கோம். The emperor called for a war. Mulan lived in China. She cut off her hair and disguised as a man. Mulan emerged instead of her family. She joined the army. இப்படி எழுதலாம். இல்லை ஒன் மோர் ஆன்சர் பார்த்தீங்கன்னா, Mulan lived in China. The emperor called for war. Next she cut off her hair and disguised as a man. Next வந்து Mulan emerged instead of her family. She joined the army. Overall இப்படி கம்பேர் பண்ணிக்கலாம். அடுத்து அதை விட ரொம்ப சிம்பிளாக பேசேஜ் காம்பினேஷன். எனக்கு தெரிஞ்சு 99% பேசேஜ் காம்பினேஷன் எழுதிருப்பீங்க. Who lived in the island? Prospero and his daughter lived in the. What is the name of Prospero daughter? பார்த்தீங்கன்னா Miranda. Next, where did they live? They lived in cave. Describe the cave. The cave was divided into several apartments, one of the which பார்த்தீங்கன்னா Prospero called study that kept the books. அதுக்கப்புறம் what type of books were there? The which the chiefly treated the magic books தான் நிறைய வச்சிருந்தேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக. அதுக்கப்புறம் நம்மளை காப்பாற்ற மிகப்பெரிய தெய்வமாக இருந்தது அட்வர்டைஸ்மெண்ட், நோட்டீஸ். ரொம்ப சிம்பிள். நோட்டீஸ் நம்ம ஃபேன்சி பெட்டே தான். Picture, note making, summary writing, இந்த நாலு கேட்டு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ மற்ற எதுவும் படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்கள் லெட்டர் ரைட்டிங், ஸ்பாட் தர விட்டுருந்தாங்கன்னா மீதி advertisement, notice, picture, note making எழுதிருக்கலாம். Next spot தர பாருங்க. May I come, comes in கொடுத்தா may I come in, come in மட்டும் எழுதினா போதும். Is a எடுத்துட்டு ஆன் போடுங்க, ஆன் எம்எல்ஏ. டூ எடுத்து டஸ் போடணும், ஏன்னா தேர்ட் பர்சன் கம்பேர் பண்ணால். We have been waiting since எடுத்துட்டு ஃபார் போட்டால் போதும். Slow and steady wins the race. இது எல்லாமே நம்ம சேனல் அப்லோட் பண்ணதான். மெமரி பாயிண்ட் வந்து ஐ ஆம் எவ்ரியில் third line she puts her life at stake compare பண்ணணும். ஸோ அதில் கம்பேர் பண்ணக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஐ ஆம் எவ்ரி நம்ம தான் ஃபைவ் லைன் கேட்டேன். அதுக்கப்புறம் நான் டீடைல் பேராகிராஃப் வந்து ஃபஸ்ட்டு மூணு படிச்சு தான் உனக்கு கட்டாயம் எழுதிடலாம்னு சொன்னால் டெம்பர், ஜிக்ஸாக், முலன். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஜிக்ஸாக்கே கேட்டால் ரொம்ப சிம்பிளாக எழுதிருக்கலாம். பேசேஜ் ரொம்ப சிம்பிளாக இருந்தது. What are the less creature, அந்த டால்ஃபினை கம்பேர் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பேசேஜ் கம்பேரிசன் நம்ம ஆன்சர் மார்க் பண்ணிங்க. ஓவராலாக இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஈஸியாக இருந்தது, டஃபாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். My dear 10th standard student, நீங்கள் இங்கிலீஷ்க்கு நிறைய பேர் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் GR success STC sir மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. நான் திருப்பி சொல்லக்கூடிய இதே சப்போர்ட்டை அடுத்து வரக்கூடிய மேத்ஸ் எக்ஸாமுக்கு நமக்கு வந்து தொடர்ந்து கொடுங்க. ஏன்னா மேத்ஸ்க்கும் நம்மளுடைய சேனல் GR success எஸ்டிஸில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனல் இங்கிலீஷ் சேனல் மட்டும் கிடையாது, எல்லா சப்ஜெக்டான சேனல். ஸோ மேத்ஸில் எந்தெந்த கேட்டகரியில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்லையும் எப்படி நம்ம ஆல்ரெடி இப்போ இங்கிலீஷ்க்கு நம்ம கிரியேட் அனைவருக்கும் வணக்கம், ஸோ எதெல்லாம் படிக்கணும்னு சொல்லணும், அதே மாதிரி மேத்ஸ்க்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விட்றேன். நிறைய சம் வந்து சாப்டர் வைஸாகவே நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சம்மையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. I wish you all success to score high marks in the quarterly exam. Okay, thank you, bye.